ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அஷ்டமி பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதம் அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி 7ஆம் மாதம் வருது. ஸோ பொதுவாகவே அஷ்டமியில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் வந்து தேய்பிறை திதிகளில் தான் வந்து ஃபஸ்ட்டு அஷ்டமி திதி கும்பிட ஆரம்பிப்பாங்க. தேய்பிறை திதியில் கும்பிட்டு அப்படியே வளர்ப்பிறை திதியில் வந்து அதை முடிப்பாங்க. எதுக்காக அப்படி முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை திதியில் வந்து கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும். வளர்ப்பிறை திதிகளை நமக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். எந்த ஒரு தெய்வத்தையுமே நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பலன் கிடைக்கும். பைரவர்கிட்ட வந்து பொதுவாகவே தேய்பிறையில் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. அதே மாதிரி வளர்ப்பிறை அஷ்டமியில் வந்து செல்வ வளம் பெருக வேண்டும், வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தில் பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதலை வளர்ப்பிறை நிலவில் நாம் வந்து வைப்போம்.
அப்படி வைக்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. புராண கதை என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம் சுருக்கமாக. கோகுல லக்ஷ்மி திதியில் வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் அவதரித்தார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த திதியில் பிறந்த காரணத்தினால வந்து எண்ணற்ற கஷ்டங்களை அவருக்கு வந்துச்சு. ஸ்ரீ கிருஷ்ணர் அவதார புருஷர் என்பதனால் அவற்றை வந்து சமாளித்தார். இறுதியில் வந்து வெற்றி பெற்றார். எனவே தான் அஷ்டமி திதிகளை வந்து சுப காரியங்கள் செய்யறதுக்கு வந்து தவிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்றவற்றை தவிர்க்கணும் இந்த திதிகளில். மற்றபடி வந்து தீட்சை பெறுவது, மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நாள், ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் இது.
அஷ்டமியில் நம்ம வந்து அஷ்டமி பைரவரை நம்ம வழிபடுறதுனால மனிதர்களுக்கு பொதுவாகவே கஷ்டம் வந்து இருக்கிறது இயல்பு தான். அப்படி நமக்கு கஷ்டம் ஏற்படும் போது நம்ம சோர்ந்து விடாமல் துவண்டு விடாமலும் சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய பைரவரை வந்து நம்ம வழிபட்டால் ஆபத்துகளிலும் கஷ்டங்களிலும் இருந்து விடுபடலாம். ஒவ்வொரு மாதமும் வந்து கிருஷ்ண பட்சத்து அஷ்டமியில் விரதம் இருந்து பரமேஸ்வரனை பூஜிப்பதே அஷ்டமி விரதமாகும். அஷ்டமி என்பது 8வது திதியாகும். மேலும் ashtami valipadu ஆபத்திலிருந்து நம்மை காக்கும் என்பது நம்பிக்கை. வளர்ப்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம சொன்ன கிருஷ்ண பைரவரை வழிபாடு செய்த 16 செல்வங்களையும் நமக்கு பெற்றுத்தரும். எந்த தீய சக்தியும் நம்ம வந்து நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர். அப்படி காக்கும் பைரவரை வழிபாடு செய்ய சிறந்த மாதமே வந்து ஒவ்வொரு மாதமும் வர அஷ்டமி திருதி. இந்த திதியில் பைரவரை வழிபடுவது நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். வறுமை நீங்க வளர்ப்பறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால்
அஷ்டோத்திரம் சமஸ்ர நாமம் பிராணம் செய்து 11 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் துன்பங்கள் குறைய பைரவர் சன்னிதானத்தில் 2 மண் அகல் விளக்குகளை வைத்து
பஞ்சத்திரி போட்டு நம்ம வழிபாடு செய்ய நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் குறையும். அதே மாதிரி கால பைரவர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதனால இவருக்கு பஞ்சபூத விளக்கு வந்து ரொம்ப விசேஷம். அதாவது 5 விளக்கு எடுத்துக்கணும். ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு விதமான எண்ணெய் ஊற்றணும். விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், அது மாதிரி போட்டு பஞ்சுத்திரி போட்டு 27 முறை வந்து பைரவரோட மந்திரத்தை உச்சரித்து நம்மளுடைய கஷ்டங்களை பைரவர்கிட்ட சொல்லி முறையிட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த நாளில் வந்து நம்மளுடைய பைரவ ஸ்டாங்கம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் பார்த்து நல்ல எண்ணங்களை விதைக்கும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்தில் இருக்க துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்கும். ஒவ்வொரு மாதமும் வர வளர்ப்பிறை தேய்பிறை அஷ்டமியில் இந்த மாதிரி நம்ம வந்து பைரவரை வந்து கும்பிட்டு நல்ல பலன்களை அடையணும் அப்படின்றது இந்த வீடியோட உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. Thank you.